முப்பது லட்ச ரூபாய் இருந்தாதான் உங்களால Panjappur பக்கத்துல இடமே வாங்க முடியும். ஆனா கொஞ்சம் தள்ளி வந்தீங்க அப்படின்னா முப்பது லட்ச ரூபாய்க்கு உங்களால ஒரு காம்பேக்ட் டூ பிஹெச்கே வில்லாவே வாங்க முடியும். வணக்கம், திருச்சி வீட்டு மனை சேனல்ல இருந்து நான் உங்க குணா பேசுறேன். இந்த ப்ராஜெக்டோட டீடைல்ஸை இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. ரெண்டு புள்ளி எட்டு அஞ்சு ஏக்கர் பரப்பளவுல இருக்கக்கூடிய இந்த ப்ராஜெக்ட்ல மொத்தமா ஒரு எழுபத்தி ஒரு D T C P approved RERA registered plots இருக்கு. சைட்டோட அமெனிட்டிஸ்ன்னு பாத்தீங்க அப்படின்னா நல்ல வைடரான தேர்ட்டி த்ரீ ஃபீட்ல தார் ரோட் கொடுத்துருக்காங்க வித் ஒயிட் மார்க்கிங். நல்ல ப்ராப்பரா ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. வெளிச்சத்துக்கு சோலார் ஸ்ட்ரீட் லைட் கொடுத்துருக்காங்க. இந்த சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸோட போல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஜிஐல கொடுத்துருக்காங்க. நார்மலா எம்எஸ்ல கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நாள் நீடிச்சு உழைக்காது. இந்த மாதிரி ஜிஐ பைப்ல கொடுக்கும்போது உங்களுக்கு லாங் டைம் டியூரபிலிட்டி இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதை தவிர்த்து ரோடு ரோடோட ரெண்டு எண்ட்ஸ்லையுமே ப்ராப்பரா அழகா லேண்ட்ஸ்கேப்பிங் ஒர்க்கும் பார்த்துருக்காங்க. இந்த லேண்ட்ஸ்கேப்பிங் ஒர்க் பார்த்தது மட்டும் இல்லாம இதுக்கு தண்ணி விட்டு ரெகுலரா மெயின்டெனன்ஸும் பண்றாங்க. இதை தவிர்த்து ஒரு ஒன்பதாயிரம் சதுரடியில ரொம்பவே சூப்பரா நல்ல பாக்ஸ் ஷேப்ல அழகா ஒரு பார்க்கும் ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த பார்க் பாத்தீங்க அப்படின்னா கிட்ஸ்க்கு ஏத்த மாதிரியான பிளே மெட்டீரியல்ஸ் கொடுத்தோம், பெரியவங்களுக்கு ஏத்த மாதிரி கசிபோ, அதாவது அவங்க வாக்கிங் ட்ராக்கு உட்காந்து பேசுறதுக்கான கசிபோலாம் கொடுத்துருக்காங்க. அது தவிர்த்து யங்ஸ்டர்ஸ்க்கு ஏத்த மாதிரியான எக்ஸசைஸ்க்கான ஜோனும் இருக்கு. கிரீன் லான் கொடுத்து அழகா ஃபேமிலி பீப்புள் வந்து நீட்டா ஃபேமிலி பீப்புளும் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ற அளவுக்கு ஒரு ஒன்பதாயிரம் சதுரடியில தரமான பார்க்கும் ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த மொத்த ஒன்பதாயிரம் சதுரடியுமே ஒரு சதுரடி கூட விடாம ரெடி பண்ணிருக்காங்கிறது ஒரு ஸ்பெஷலான விஷயம் கூட சொல்லலாம். இந்த ப்ராஜெக்ட்ல நீங்க வாங்கக்கூடிய பிளாட்ஸை ரெஜிஸ்டர் பண்ண உடனேயே இந்த கம்பெனில உள்ளவங்க நீங்க எந்த பிளாட்ல வாங்கியிருக்கீங்களோ அந்த பிளாட்ல உள்ள போர்டுல ஸ்டிக்கர் பண்ணி கொடுத்துட்றாங்க உங்க பேரை. ஸோ இது மாதிரியான விஷயங்கள் செய்யும்போது ஃபியூச்சர்ல நீங்களே வந்து இந்த ப்ராஜெக்ட்ல உங்களோட பிளாட் எது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸி ஐடென்டிஃபிகேஷனுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லான விஷயமாவும் இருக்கும். ரொம்ப சூப்பரான சைட்டுன்னு சொல்லலாம். என்ட்ரன்ஸ்ல உங்களுக்கு நல்ல ஒரு கிராண்டான என்ட்ரன்ஸ் ஆர்ச், நல்ல ஹெவி வெயிட்ல கேட்டும் கொடுத்து மொத்த மனைப்பிரிவுமே பாத்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் ரைஸ் பண்ணிருக்காங்க. சேஃப்டி பர்பஸ் பக்காவா கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரான சைட்டுன்னு சொல்லலாம். இதை தவிர்த்து லோக்கல் பாடிக்கான இடமும் கொடுத்து இபிக்கான இடமும் கொடுத்துருக்காங்க. ஃபியூச்சர்ல வந்து இந்த மனைப்பிரிவுல வரக்கூடிய வீடுகள்ல ஒரு இபி ஃபெசிலிட்டிக்கு வந்து டிரான்ஸ்ஃபார்மர் வைக்கணும் அப்படின்னா அதுக்கான இடமும் இருக்கு. கவர்மெண்ட் ரிலேட்டடா ஏதாச்சும் ஒரு இது விஷயங்கள் செய்யணும் அப்படின்னா லோக்கல் பாடிக்கு இடமும் கொடுத்துருக்காங்க. அதுக்கான விஷயமும் இங்க இருக்கு. ஸோ ரொம்பவே சூப்பரான சைட்டுன்னு சொல்லலாம். இந்த ப்ராஜெக்ட்டுக்கு நீங்க எப்படி ரீச் பண்ண முடியும்? நம்ம Panjappur மதுரை என்ஹெச்ல ஒரு மோஸ்ட் டிமாண்டடான ரியல் எஸ்டேட் ஹப்னா அது ஃபாத்திமா நகர் தான். அந்த ஃபாத்திமா நகர் ஜங்ஷன்ல இருந்து லெஃப்ட் எடுத்தோம்னா வழிவிடு முருகன் கோவில் இருக்கும். அந்த ரோட்ல வரும்போது பிரேமானந்த ஆசிரமத்துக்கு பக்கத்துல இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த ஏரியாவோட ஃபர்ஸ்ட் கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் அப்படிங்கிறத பெருமை இந்த ப்ராஜெக்ட் இதுதான் உண்டு.
இந்த ப்ராஜெக்டை சுத்தி என்னெல்லாம் இருக்கு? ஃபர்ஸ்ட், தேசிய அளவில் புகழ்பெற்ற கல்வி நிலையம் தான் the Indian Institute of Information Technology, triple ஐடின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ட்ரிபிள் ஐடி தமிழ்நாட்டுல மொத்தம் ரெண்டு இருக்கு. அந்த ரெண்டுல ஒன்னு காஞ்சிபுரத்திலையும் இன்னொன்னு திருச்சிலையும். இந்த திருச்சியில இருக்கக்கூடிய ட்ரிபிள் ஐடி நம்ம ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்க இதே ஃபாத்திமா நகர்ல தான் இருக்கு. இதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா என்விஷன், சென்வியான், இன்டச், வின்வின் பிளேட்ஸ், ராணே பிரேக் லைனிங், ராணே பவர் ஸ்டேரிங், ஐடிசி, சன்மார் மாதிரியான நிறைய இண்டஸ்ட்ரீஸ் இந்த ப்ராஜெக்டை சுத்தி இருக்கு. ஃபியூச்சர்ல இது ஒரு ரெண்ட் அஷ்யூர்டு ப்ராப்பர்ட்டியா மாறுங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி Panjappur மதுரை என்ஹெச்சோட மோஸ்ட் டிமாண்டட் ரியல் எஸ்டேட் ஹப்னா அது ஃபாத்திமா நகர் தான். இன்னும் சொல்ல போனா இந்த ப்ராஜெக்டை சுத்தி கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பிளாட்ஸ் இன்னைக்கே சேலுக்கு இருக்கு. அதுல நிறையாவும் முடிஞ்சிருச்சு. ஸோ ஃபியூச்சர்ல இது ஒரு பெரிய ரெசிடென்ஷியல் காரிடாராகவும் மாறும். இன்னைக்கு எல்லாரோட கவனத்தையும் ஈர்த்த Panjappur bus terminal, Tidel Park இந்த ப்ராஜெக்ட்ல இருந்து just ten to twelve minutes travel டிஸ்டன்ஸ்ல தான் அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராஜெக்ட்ல நீங்க ஏன் பிளாட் வாங்கணுங்கிறதுக்கு நச்சுன்னு நாலு ரீசன்ஸ். ஃபர்ஸ்ட், Panjappur-ல லேண்டோட வேல்யூ ராக்கெட் வேகத்துல போயிட்டு இருக்க இந்த நேரத்துல Panjappur லேண்ட் வேல்யூக்கு இங்க ஒரு பிளாட் பிளஸ் ஒரு காம்பேக்ட் டூ பிஹெச்கே வில்லா, அதுவும் பிலோ தேர்ட்டி லேக்ஸ் உங்களால வாங்க முடியும். Fatima Nagar ஜங்ஷன்ல இருந்து வரும்போது அமைஞ்சிருக்க ஃபர்ஸ்ட் கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்ங்கிற பெருமை இருக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் அப்படிங்கிறத தாண்டி இதை சுத்தி இருக்க ப்ராஜெக்ட்ஸை விடலாம் பெஸ்ட் பிரைஸ்ல சேல் பண்றாங்கிறது இன்னொரு சிறப்பு. இந்த ப்ராஜெக்டை சுத்தி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பிளாட்ஸ் இருக்கிறதாலேயே ஃபியூச்சர்ல இது கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய ரெசிடென்ஷியல் ஹப்பா மாறும். அன்னைக்கு இந்த ஏரியாவோட லேண்ட் வேல்யூ எங்கே போகும். ஸோ கண்டிப்பா நீங்க இன்வெஸ்ட் பண்ணிருங்க. இந்த ப்ராஜெக்டோட ஓனர் அண்ட் டெவலப்பர் ரெண்டுமே ஒரே ஆளு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு லீகல் கிளியரான டாக்குமெண்ட்டும் நல்ல ப்ராப்பரா டெவலப் பண்ண ஒரு குவாலிட்டி அஷ்யூர்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் கிடைக்குது. அது மட்டும் இல்லாம லான்ச் டேட்ல இருந்து ரெண்டு வருஷத்துக்கு இவங்களே உங்களுக்கு ஃப்ரீ மெயின்டெனன்ஸும் அஷ்யூர் பண்றாங்க. நான் சொன்ன தகவல் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, இது உங்களுக்கான ப்ராஜெக்ட்னு உங்களுக்கு மனசுல தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பா ஒரு தடவை இந்த ப்ராஜெக்டை வந்து விசிட் பண்ணுங்க. உங்களோட ட்ரீம் பிளாட்டை புக் பண்றதுக்கு ஸ்கிரீன்ல தெரியுற என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க.